இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் திமுக அரசுக்கு பக்கபலமாக இருக்கும். வருங்காலத்தில் உங்களோட தோளோடு தோள் நின்று இந்த பாசிச கும்பலை விரட்டி அடிக்கிறதுல இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமும் இந்த தேவேந்திர குல மக்கள் முன்னேற்ற பேர அமைப்பும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று இந்த இடத்திலே சொல்லிக்கொண்டு, நீங்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டது இந்த சமூகத்துக்கான வெற்றி என்று சொல்லி வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
போடுறீங்களா? இல்லை, அவங்க மேடம் போனதுக்கப்புறம் போட்டுக்கலாம். சகோதர சகோதரி அனைவரும் இருக்கையில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக பத்து மணி வரை இன்னொரு அரை மணி நேரம் மாநாடு நடக்கும்.